ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் அப்படின்னாலே ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு காரகத்துவம் உண்டு, ஆதிபத்தியம் உண்டு. காரகத்துவம் அப்படிங்கிறது என்னன்னா அதோட குணாதிசயங்கள். ஆதிபத்தியம் அப்படிங்கிறது லக்னத்துலேருந்து எந்தெந்த வீட்டில் எந்தெந்த கிரகங்கள் இருக்கோ அதுக்கு உண்டான ஆதிபத்தியத்தை அந்த கிரகம் கொடுக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவானுக்கு என்ன காரகத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, சந்தோஷக்காரகன், பொழுதுபோக்கு காரகன், எல்லாத்துலேயுமே ஒரு ஜாலி, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு காரகத்துவத்தை பெற்ற கிரகம் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் நம்மளோட லக்னத்துல இருந்தால் ரொம்ப விசேஷம், ரெண்டாம் இடத்துல இருந்தால் விசேஷம். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு ஆதிபத்தியம் இருக்கு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் எல்லா ஜீவராசிகளுக்கும் எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காரகத்துவத்தை பெற்ற கிரகம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தேழு நாட்கள் ரிஷபராசியில பிரயாணம் பண்ண போறார். ரிஷபராசி அப்படிங்கும்போதே அவரோட ஆட்சி பெற்ற வீடு ரிஷபம், துலாம், இந்த ரெண்டு வீடும் சுக்கிர பகவானின் ஆட்சி பெற்ற வீடுகள். அந்த வகையில் அவரோட சொந்த வீட்டுக்கே வந்து ஆட்சி அமைத்து அற்புதமான ஒரு பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போறார். இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சூரிய பகவானின் கார்த்திகை நட்சத்திரம், அதாவது கிருத்திகை நட்சத்திரம் சொல்லுவோம் பத்தில, அந்த கிருத்திகை நட்சத்திர சாரத்துல சஞ்சாரம் பண்றார். எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் செவ்வாய் பகவானின் மிருகசீரிஷம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த சுப கிரகங்கள், ஏ கிரகங்கள் அப்படின்னு சொல்லும்போது, அதாவது ஏ பி அப்படின்லாம் இருக்குது கிரகங்களோட கிரகங்களோட பார்ட்ஸ். அப்படி இருக்கும்போது இந்த ஏ அப்படின்னா குரு, சூரியன், சந்திரன் இவங்கெல்லாம் வந்து இந்த கிரகங்கள், சுப கிரகங்கள். அதே சமயம் பார்த்தீங்கன்னா புதனும் சுபம்தான், புதன் சுக்கிரன் எல்லாமே சுப கிரகங்கள் தான். ஆனால் ஏ டீம் பி டீம், அருளணி பொருளணின்னு இருக்குது. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா முதல்ல சூரிய பகவானோட நட்சத்திரக்கால், அடுத்து சந்திர பகவானோட நட்சத்திரக்கால், அடுத்து செவ்வாய் பகவானோட நட்சத்திரக்காலில் டிராவல் பண்ணுறார். கிட்டத்தட்ட இருபத்தேழு நாட்கள்.
என்ன இந்த மாதிரி டிராவல் பண்ணும்போது அவர் ரிஷபராசி அப்படிங்கும்போதே அவருக்கு ரொம்ப இஷ்டமான ஒரு ராசி. எப்போவுமே அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க ராஜான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அந்த ரிஷபராசியில் அவர் ஆட்சி அமைத்து அற்புதமான ஒரு ராஜாவாக உலா வரப்போகிறார். இப்போது இந்த ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சுக்கிர பகவான் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுப்போம். எனதுருமை kadaga rasi அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுக்கிர பகவானின் அற்புதமான பேச்சு. இந்த kadaga rasi க்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா? தாய் ஸ்தானத்தோடு நீங்கள் செய்கிற உதவிகள். எல்லாரையுமே வந்து ஒரு தாயாராகவே நீங்கள் நினச்சி அப்படி பழகுவீங்க. ஆனால் இதே தான் உங்களுக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட். ஏன்னா உங்களை ஏமாற்றிட்டு போயிடுவாங்க, உங்களை ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. இதே சில பேர், எல்லாரும் இல்லை, சில பேர் உங்களோட அன்பை வந்து மிஸ்யூஸ் பண்ணுற ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க. அது உங்களுக்கு இனம் தெரியாது. ஏன்னா நீங்கள் வந்து அம்மா அப்படிங்கும்போதே எல்லாரும் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி போயிடுவீங்க. ஆனால் சில பேர் அந்த மாதிரி இருக்கிறதுனால தான் உங்களுக்கு சில ஒரு பிரச்சனைகள்லாம் உங்களை தேடி வருது. அந்த வகையில் இந்த kadaga rasi அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா அற்புதம். ஏன் அப்படின்னா சுகாதிபதி லாபாதிபதி அற்புதம். ஏன்னா என்ன லாபம் வரட்டுங்க, சுகம் வேணுங்க. சுகம் அனுபவிக்கலைன்னா அப்புறம் ஒரு லாபமும் பிரயோஜனம் கிடையாது. கரெக்டா? அப்போ இந்த சுகாதிபதியும் லாபாதிபதியுமான சுக்கிர பகவான் இதுவரைக்கும் எங்க தானே ஜீவனஸ்தானத்தில் இருந்தார். எப்போவுமே பத்தாம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலுமே தொழில் விருத்தி அடையும். அதுக்குண்டான காரகத்துவத்தை எடுத்துட்டு அதுக்குண்டான ஆதிபத்தியம் எடுத்துட்டு அந்த தொழில் விருத்தி அடையும். உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கு ஓரளவுக்கு டென்ஷன் இல்லை, ஆஸ் யூஷுவல் அப்படி ஸ்மூத்தாக போயிட்டு இருந்தது. அதேமாதிரி தொழில் வியாபாரம் பரவாயில்லை, ஜீவனம் ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாமல் போயிட்டு இருந்தது. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்துக்கு வர்றார். அங்கே ஆட்சி அமைக்கிறார். அற்புதம். லாபாதிபதி லாபஸ்தானத்தில் ஆட்சி அமைத்து உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறார். எதில்? உத்தியோகத்தில். கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதேமாதிரி ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருக்குது, ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு இப்போ சக்ஸஸ் ஆகி ஒரு வருமானத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அடுத்தபடி அந்த அரியர்ஸ் எரியர்ஸ் அது ஏதாவது பெண்டிங் இருந்ததுன்னா அதுவும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு இடமாற்றம் இனிமையாக கிடைக்கும். அதன் மூலமாக ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு லாபம் எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்யக்கூடிய ஒரு எண்ணமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்குங்க. அதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். இந்த சந்தோஷத்துக்கு தானே நீங்கள் பாடுபடுறீங்க, சொல்லுங்க. அதாவது எப்போவுமே இந்த kadaga rasi என்பர்கள் தன் குடும்பம் அப்படின்னு முதல்ல பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் தான் மற்ற அப்படியே. அப்போ தன் குடும்பத்து சந்தோஷத்தை நீங்கள் அற்புதமாக பார்த்துப்பீங்க. அந்த வகையில் இந்த லாபஸ்தானத்தில் வரக்கூடிய சுக்கிர பகவான் அற்புதமான ஒரு பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். அதுமாதிரி புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அடுத்தபடியாக தொழில் வியாபாரம் கண்டிப்பாக லாபம் தாங்க. தொட்டதெல்லாம் பொன்னாகும். இந்த நேரத்தில் வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகமும் இருக்குது. சில பேருக்கு அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு துணியாவது வாங்கிடலாம், ட்ரெஸ்ஸு கண்டிப்பாக அந்த மாதிரி வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. நல்ல நல்ல மு முயற்சிகள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க.
இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். கண்டிப்பாக தனவரவு கண்டிப்பாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த தனவரவு உங்களை கைவிடாது, கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீர்கள். குடும்பத்துக்கு என்னென்ன தேவையோ கரெக்டாக லிஸ்ட்டு போட்டு நீங்கள் அதை அப்படியே பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வரும். இந்த நட்சத்திர சாரம் கொடுத்த சூரிய பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட விரயஸ்தானத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட ஜென்மஸ்தானத்துக்கு வந்துடுறார். கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மற்றபடி செலவுகள் வந்த வண்ணமாக இருக்கும். அது சுப செலவுகளாக கிடைக்கும். எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்கள் ராசிநாதனின் சந்திர பகவானின் நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திர கால டிராவல் பண்றார். கண்டிப்பாக நீங்கள் இந்த நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரோகிணி நட்சத்திரம் வந்து உடைபடாத நட்சத்திரம். இந்த உடைபடாத நட்சத்திரத்தில் வரக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு பல பல விதங்களிலும் ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். பல பல விதங்கள், அது எது இதுன்னு இல்லை, என்ன நீங்கள் தொட்டாலும் அதை உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும், ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அதேமாரி பொழுதுபோக்கு அம்சங்களில் நாட்டம் செல்லும். விருந்து, கேளிக்கைகள், சினிமா, டிராமா, அப்படியே பார்க்கு, பீச்சு இப்படி போகக்கூடிய ஒரு வாய்ப்பு. சந்தோஷமான ஒரு செலவுகள் வந்தாலும் அந்த சந்தோஷம் உங்களுக்கு அற்புதமாக நிலைக்கும். இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கலாம். ஐந்து பத்து குடை அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகக்ஷேத்திர நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். குழந்தைகளின் மூலம் ஒரு மனமகிழ்ச்சி கண்டிப்பா இருக்குங்க. ஜீவன விஷயம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதேமாதிரி புதுசாக வேலை தேடுற குழந்தைகள், தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு பலாபலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்கு அற்புதமாக சித்திக்கும். ஆன்மீக பயணங்கள் அந்த மாதிரிலாம் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. அதுலேயே உங்களுக்கு ஒரு மனத்தெளிவு, உடல் தெளிவு கண்டிப்பாக இருக்குங்க. இந்த நட்சத்திர சாரம் கொடுத்த செவ்வாய் பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கார். ரெண்டாம் இடத்துல. இரண்டாம் இடம் அப்படிங்கும்போதே தனவரவு ஓரளவுக்கு உங்களுக்கு வரும். அது லாபகரமாக செல்லும். எடுக்கிற காரியங்கள்ல உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக இருக்குங்க, நிலைச்சிருக்கும். பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை விரதம் இருக்க முடிஞ்சால் இருங்க. இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிற அம்பாள் கோயிலுக்கு போயிட்டு உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சிறு பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே சுகாதிபதியும் லாபாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களது லாபஸ்தானத்தில் அமர்ந்து ஆட்சி அமைத்து அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.